Welcome to my house. First time எங்களோட வீடு நல்லா குளிர்ச்சியா இருக்குதோ?
நல்ல காற்று வருது.
ஹாய் ஹாயோஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் அம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அம்மா எங்கே நிற்கிறோம்?
நாங்கள் வீட்டை.
இன்றைக்கு வந்து வீட்டை வந்து நிற்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா விதுசன் வீட்டை வந்து பிரேமமாக வந்து நிற்கிறேன். ஏன்னாம்மா ஆனால் வந்து வந்தது ஒரு கிழமை வரும், 4 நாள் கிட்ட வரும் போல என்ன.
4 நாளைக்கு வரும்.
ஆனால் நாங்கள் பஸ் இன்ட்ரோ வந்து இன்றைக்கு தான் எடுக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் எடுக்கலாம் போயிட்டு ஏன்னா வந்த உடனே நாங்களும் வந்து போயிட்டோம். அப்போ அதனால் வந்து மறந்து போட்டேன். அப்போ இன்றைக்கு வந்து இன்ட்ரோ எடுத்துட்டு கடைசியாக வந்து அந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்கட்டுமெண்டு இன்றைய தினம் வந்து சும்மா கதைக்கிறோம். அதாவது இன்றைய தினம் இல்லை, இப்போ என்ன போன வியாழன் போல இருக்கு நம்ம வீட்டை வந்தவங்க.
போன வியாழன் தான் வந்தோம்.
அப்போ வீட்டை வந்து எங்கட வீட்டு தோட்டங்கள், வீட்டு தோட்டம் எங்கட பூ மரங்கள் அது இதுண்டு வீட்டையெல்லாம் வந்து பார்த்துட்டு சரியான முறைக்கு வந்து சந்தோஷப்பட்டோம் நம்ம எல்லாருமே.
எல்லாம் பார்த்து.
நம்ம இங்கே வந்த உடனேமே சரியான முறைக்கு இந்த ஒரு குளிர்ச்சியான ஒரு இடம் என்று சொல்லலாம்னு சொல்லி வேணாம்.
ஆ இருக்கவே ஆசையாக இருக்குது. என்ன மாதிரின்னு சொல்லி சொன்னது நல்லா இருக்குன்னு சொல்லி.
ம் ம் நல்லா நல்லா இருக்குன்ற மாதிரியா சொன்னீங்கன்னா அப்போ என்னமே தான் வந்து அம்மா வரப்போகிறா. அதை நீங்கள் தொடர்ச்சியாக வந்து வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, அதை தான் இப்போ வீடியோவில் போட போகிறோம். அதுக்கு முதல் வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பேரும். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாக்கள் வாரதை நாங்கள் பார்க்கலாம் வீடியோவில்.
நாங்கள்
இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து எங்களோட வீட்டை வர பெஸ்ட் டைமா வருகை வருகை என உங்களை வர வைக்கின்றோம்.
எங்கிட்ட விட்ட வேற அம்மா அருகை வாங்கம்மா.
அம்மா எங்கிட்ட பூக்கண்டெல்லாம் பார்க்க போகிறாங்க.
பூ வாங்கி கொடுத்தாச்சு இப்போ மகளுக்கு தலைகள்.
ஓ, எனக்கு பிடிச்ச பூக்கண்டா மாமா இது.
ஓ சூப்பரா.
ஓ no no, அடே பப்பி
பப்பி வரவே இருக்குது அகலை.
bro, wait wait. Welcome to my house.
என்ன
Okay அம்மா, எப்படி ஃபர்ஸ்ட் டைம் அம்மா உள்ள வரட்டும்.
அம்மா உள்ள வாங்க.
உள்ள வாங்க, முதல் உள்ள வாங்க.
So English
I will give you the phone.
ஓ வாயா உள்ள.
ஓ மல்லி
அம்மா கவனம்.
ரைட் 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 ரைட்.
எப்படியா டேய் அம்மா வா
பிடிங்க. First, I need to take off my shoes.
வா.
Mama, take off your shoes. Oh, doesn't matter.
அம்மா என்ன கொக்கோ கோலா, டீ, பிளேன் டீ. அம்மா வந்து எல்லாம் வந்து ரீசன் வந்து வடிவா எல்லாம் சாப்பிட்டாச்சு.
அல்லமே அப்படி ஒன்றும் என்ன
என்ன சொல்லுதா அப்படி
இல்லை, நான் சாப்பிடத்தானே வேணும் வந்ததுக்காக.
அம்மா?
கொஞ்சம் சூடா.
ஆ right, soda right.
ஓ, நான்
Come come back.
ஆ கிடைக்க கிடைக்க.
கேட்டுட்டு போகணும்.
Ah okay,
இங்கே அதில் வாங்க.
Are you gonna wash your hand?
இருங்க இருங்க.
sit down please.
அது இப்போ தானே சாப்பிட்டவே அம்மா
தம்பி sit down please.
Sit on sit on sit on.
கிட்ட.
I want something.
Okay, sit down.
அப்படின்னா என்ன என்ன சொல்றது
Okay.
Phone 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 phone
அம்மா?
போன தான்.
phone
ஏடியா
Sit back.
Okay, silent please.
Keep your head straight.
வாங்க.
Okay.
Why are you punching?
லொக்கு இருக்குதாடா?
ஓ, என்ன தெரியாது.
ஏடு.
தம்பி.
அதான் ஏன் சைலண்ட்ல சொன்ன நீ?
ஆ ஓ, பாத்தீங்களா? அதானே joke. Okay, funny joke. Okay, nice.
Okay.
என்ன சொல்ல?
Kiss me. Okay, அந்த கடைக்கு அதை போட்டு பண்ணு.
Can you, they're videotaping, can you reduce the volume, please?
Okay, soda பண்ணு.
ஓமாம்மா, அதான் சூடா பண்ணி போகணும். ஓகே, பார்த்தீங்கன்னா அம்மா வந்து எங்கட வீட்டை வந்துருக்காங்க.
அம்மாடா.
அம்மா எப்படி இருக்கு? பெஸ்ட் டைம் எங்கட வீடு நல்லா குளிர்ச்சியா இருக்குதோ?
நல்லா இருக்கு, நல்ல காத்து வருது. ஓ ஓ.
நல்ல காற்று வருது.
ம்.
நல்ல காற்று வருது.
உண்மையிலே நாங்கள் எதிர்பார்க்கல. ஃபஸ்ட்டுக்கு வந்து அம்மா வந்து வந்து இப்படி எல்லாம் அங்கட வீட்டு எல்லாம் வந்திருக்கிறான்றதுக்கு வந்து சரியான முறைக்கு சந்தோஷம். உண்மையிலே என்னன்னு சொல்றது, அம்மாவுக்கு வந்து அம்மா வந்து முதலே வந்து சாப்பிட்டா, இங்கே சித்தி விட்டா சாப்பிட்டா.
இது அங்க சாப்பிட்டதோ
அதனால வந்து அம்மாவுக்கு கொஞ்சம் சாப்பாடு இல்லை, இப்போ என்ன செவிக்கல அம்மா.
சமைக்க.
அப்போ கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் சோடா பக்கத்தில் இருக்கு கடையில் வந்து விட்டாச்சு. நாங்கள் முதல்ல வந்து எல்லாமே விதுசம் விட்டே வேண்டியெல்லாம் செய்து வச்சாச்சு. இப்போ அம்மா எங்களை விட்ட வந்தபடியாக எதுண்டாலும் ஒரு கொஞ்சம் தண்ணியெல்லாம் குடிக்கணும் மட்டும் கடைக்கு விட்டாச்சு. வந்தோடனே நாங்கள் எங்களோட
இனி அம்மா எப்ப வர்றாவோ என்ன இங்க இங்கால?
அம்மா வாரோம்.
அருநெல்லிக்காயும் பிலாமரம் என்ன?
ஓ
ஓ, அரைநெல்லி இங்கே நெல்லிக்காய் வேணுமா அம்மா?
ஆ.
நான் சாப்பிடல அது.
சாப்பிட்றீங்க?
ஆ
ஆ ஆ. நாளை என்ன செய்யுது? ஃபோன் தானே, டெய்லி ஃபோன்.
சரி, அக்கா கூப்பிடாவா?
இல்லை,
இல்லை, அக்கா அங்கே அக்கா போட்டோ எடுத்து நிற்கிறா.
இங்க வந்த அப்புறம் தான் இந்த போன் என்ன.
ம், அம்மா இருங்க, அம்மா இருங்க, அப்பா இருங்க.
Excuse me, Mr. Gabriel, I told you to put the volume down.
What? I know.
என்ன சொல்ற?
No, you didn't hear me?
Okay, தம்பி வந்தோம், நாங்கள் தொடருவோம்.
Hello?
Okay, பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் நடைபெறும் விருந்து. ஆமாம், ஓகே, கொண்டுடுங்க.
நிரப்பி கொண்டு வந்து கிடக்கு.
நிரப்பில்லை, கொஞ்சம் தான்.
Thank you.
ஏன் இந்த இடத்துல கொட்டு.
இப்படி ஒரு சந்தோஷம் என்ன?
தம்பிட்ட கொடுங்க, தம்பிட்ட.
இப்படி ஒரு சந்தோஷம் அம்மா என்ன?
ஓ, அம்மா வாங்க, அம்மா. ஆ
இப்படி எங்களுக்கு ஒரு உறவான ஒரு அம்மாவை நான் காணேன்.
அப்படி ஒன்றும் சொல்லல, அங்க சொல்லல.
அங்கே
ஆமா, அதில் இருங்க, அதில் வாங்க.
இப்படி இல்லை கண்டது உங்களோட உங்களுடைய உருட்டு.
ம்,
அம்மாவே எங்க அன்றைக்கு ஒரு ஆளுக்கு நாங்க அம்மா தான் கழிச்சு நாங்க
ஆமாம் ஆமாம், இதில் வாங்க.
ஓ
எடுத்து இருங்க அம்மா.
அம்மா
அம்மாவுக்கு சரியான சந்தோஷமா அம்மா கண்டோட.
நாங்கள் மறக்கல.
ம்,
வீடியோட அங்க நீங்க ஒரு மாதிரி.
Yeah, have something.
தம்பி தம்பி, Coca Cola.
No, ஐயோ.
ம்,
Oh yes, thank you.
Ah, yeah.
Yes, I want. வாடா, வா வா.
ஆ, ஓகே ஓகே ஓகே. ஆ, கணக்கு குடிக்கக்கூடாதா?
அனிதா, ஜெயராம கொண்டு வந்து கொடு.
இங்கே ஏறாம கடை இங்கே.
ஆ, ஜெயராம் எடுத்து குடி.
ஓ, சொல்லு ஏறாம.
ஆ, அக்கா வா, கூப்பிடுங்க வீடியோ முடிச்சிட்டு நாங்கள்.
ஓ ஓ, அப்படி முடிச்சிடணும். அவங்க வந்து பிக்சர் பார்க்குறாங்க, ஃபோட்டோ பார்க்குறாங்க.
அக்கா வேற, அக்கா வேறம்மா.
ம் ம்.
Only little and you share with me.
அப்ப நீ அம்மா பிள்ளை படக்கிறேன்.
29ஆம் தேதி.
29ஆம் தேதி போகணும் மாமா வந்து கனடாவுக்கு போகணும்.
அக்கா வேலை.
ம், அக்காவுக்கு வேலை தானே. அப்போ அம்மாவுக்கு நிறைய வேலை. இனிமே அங்கே போய் அம்மா இனிமே பிள்ளைகளையும் பார்க்கணும், கொள்ளணும், சமைக்கணும்.
அங்க எவ்வளவு வேலை அம்மாங்க என்ன இங்க நல்ல மாதிரி நடக்குது.
ஆ.
அம்மா அன்றைக்கு வந்து எத்தனை நாள் இன்றைக்கு?
என்ன அங்க போய் நடக்க மாட்டேன்.
வேலைகளை எல்லாம் செய்ய.
22 நாள்.
இந்த 22. நாளைக்கு வந்து கோயிலுக்கு போகணுமே நம்ம.
எங்களுடைய ஒரு பக்கத்து கோயில், அதுக்கு வேற பூசை.
வாங்க. இங்க குடிச்சிட்டு அண்ணி வாங்க, அண்ணி அண்ணி வாங்க.
அன்னைக்கு எந்த சிரிப்பு தான். சரி தான் கொடுக்குறேன். யாரை கொடுக்குறேன்?
சரி, இங்க அம்மா வந்து எங்கட வீட்டை வச்சு கேட்போம், சரியா? அவங்க அழகின் ரகசியத்துக்கு என்ன காரணம்?
அது சரிதான். உங்களை மாதிரி நாலு பொடியல் இருந்தா அழகு நிறையவே வேறுபட்ட மாதிரி. பொடியல் எங்கட குடும்பத்துல எல்லாருமே வடிவான எல்லாரும் வடிவான.
அழகு.
பப்பா வடிவா, அம்மா வடிவா. அம்மாவுக்கு பேரே வெள்ளைன்னு தான் கூப்பிடுறது நல்லூர்ல.
நல்லூர் போனதாம்மா? நல்லூர் சரியான க்ரௌட் இல்லை என்னம்மா? சரியான க்ரௌட் பாதை இல்ல, கஷ்டம். அது நடந்து தான் போகணும். பாதையெல்லாம் மூடிட்டான், வாகனங்களை கூட போகல. ஏன்னா நான் இருங்க வாங்கிறான். என்ன நீங்க வெக்கப்படுறீங்க? உண்மைக்குமே ஏறமண்ணா, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அம்மா கண்டோனே எல்லாருக்குமே தெரியும். இந்த ஊருக்கு வந்து இப்ப பிரேமமாண்டா இப்ப கேள்விப்பட்டிருப்பாங்க, அந்த பேருண்டா தெரியும். ஏன்னா இப்போ ஸ்டார்ட்ல இருந்து எல்லாருமே வந்து
எங்களுக்கு உதவி செய்தது தானே.
பெஸ்ட்ல இருந்து முதல் தொடக்கத்துல இருந்து அம்மா வந்து எல்லாருக்குமே தெரியும் பொதுவா.
கண்டது அவ தானே நாங்க.
நான் கண்டதே முன்னுக்கு அவ தான் கண்டு கதைச்சு நாங்க.
நாங்க எதிர்பார்த்தோம், நாங்கள் அம்மா எல்லாம் அப்படி எல்லாம் வருவா டக்குன்னு.
ஓ, நாங்கள் என்ன?
அம்மா எங்களுக்கு கதை கேட்க முதலே சொல்லுவா, நான் வரையில வரையில இருந்தோம் முன்னுக்கு. பிறகுதான் இடையெல்லாம் மெதுவா பண்ணி நான் வர போறேன் நீங்க.
கண்டிப்பா உண்மையிலே சரியான முறைக்கு விருப்பம் அம்மா.
அது எங்க பிள்ளைகளை போனதால அவ நல்லா கவனிச்சு கொண்டிருக்கிறாங்க. அம்மா அக்கா நல்ல வடிவா கவனிச்சு.
வார வருஷம் வருவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு கணவன் வேண்டிக் கொள்வோம்.
தம்பி போன் எடுத்துட்டு
இது சாப்பாடெல்லாம் எப்படி அம்மா? என்ன சொன்னா உங்களுக்கு?
அம்மா பூ வச்சுக்கிறாரு வடிவா.
ஓ, இங்கே இருங்க அம்மா, திரும்ப இருக்கா பூ.
இந்த பூவை வைப்பா.
ஓ, பாத்தீங்களா?
அடுத்த முடியல எடுத்து காட்டுது.
ஆ.
அங்கட அங்கட.
ஓ, no no.
இங்கே இருக்கு.
I know, I just took
Chocolate biscuit அக்கா.
No, please. He was telling me.
வடிவா சாப்பிட்டா.
எனக்கு சோடா.
இது நாங்களே இருங்க, கொஞ்சம் இருக்கு.
சாப்பிடுங்க.
I know.
ஐயோ, உங்களை கோக்கா குடிச்சு சாவறாங்க.
இந்த சரி.
How come the girls just
ஏன் அக்கா எடுக்க மாட்டேன்.
இல்ல, நாங்கள் அக்கா எடுக்கல, அம்மா எடுக்கல.
No, how come the girls
No.
எல்லாம் இருங்க.
அண்ணி, sit down. Sister, sit down.
Yeah, just boys are sitting down. Come.
Come, பக்கத்துல வேண்டாம், வாங்க அனிதா. லைக் அக்கால அம்மால.
அம்மா இருந்தா காருங்க.
ம்.
Can I borrow the phone for a second?
அம்மாலாம் விருப்பமா அக்காவுக்கு?
என்ன வேண்டாம்.
அம்மா கொண்டு வா பையன்.
Stop it. Excuse me.
It is not 15 minutes, it's more than 15 minutes.
No, Look at me.
Just let her go. Please don't make it.
50 மினிட்ஸா தரட்டான் ஃபோனை. ஓ, ரெண்டு பேருக்கும் சரி வரும் ஒருத்தர்.
அம்மா அம்மா ஓகே.
நீ எதுல வச்சு நீ குடி.
காருக்கு இல்லை இல்லை. சரி கண்ணா வாங்க.
ஓகே அம்மா, ஓகே போமா. டைம் வந்துட்டு கார் வந்துட்டு. அப்படி சந்தோஷமா?
ஓ, நல்ல சந்தோஷம் கண்டது.
அம்மா தானே, வாங்க வாங்க.
கவனம் கவனம்.
கிழவி.
யார் கிழவி?
அது அம்மா அம்மான்னு சொல்றது என்ன?
மாறி சொல்கிறீங்க நீங்கள், மாறி சொல்கிறீங்க.
முதல்ல வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் நேரம் நில்லுங்க.
சரி வேணா.
ஆமா ஓகே. அப்ப சந்தோஷம். என்ன இப்ப என்னமா வார வருஷம் வாரது. ஆமா ஜெயராமண்ணா. ஓகே சந்தோஷம்.
Nancy, let's go. The car's waiting.
Waiting car Kara.
Okay வேணா.
ஓகே சந்தோஷம். ஓகே அம்மா வந்து கார்ல நம்ம போறோம். ஓகே.
ஓகே ம்.